اللہم انی دسلو اللہ محفظنی انہی پادہار انڈی سلو آرکل رسول اللہ ہوڑی دعا اللہ ہوڑی تودہ صلی اللہ علیہ وسلم شلو آرکل اللہ محفظنی بالاسلام قائما وحفظنی بالاسلام قائدہ وحفظنی بالاسلام راقیدہ یا اللہ اندھے اسلامی کنڈ پادہار انہی نندر نلیل اکار اندھر نلیل اسلامی کنڈ انہی پادہار படுத்திருக்கும் நிலையில் இஸ்லாமை கொண்டு என்னை பாதுகா ய அல்லாஹ் எதிரிகளுடைய பொறாமை உடைய மகிழ்ச்சியை நீங்கள் மீது ஆக்கி விடாது எல்லா நலவுகளையும் கேட்கிறோம் உன்னுடைய கஜானாவில் இருந்து எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பை தேடுகிறோம் உன் கரத்தில் இருக்கக்கூடிய கஜானாவில் இருந்து என்று அசுல்லாஹ் சொல்லுல்லாஹு அலிகியுசல் காலை எழுந்தாலும் என் உடலில் சுகத்தை கொடுத்த நினைவுபடுத்துவதற்கு ஆற்றல் கொடுத்த அல்லாகுவே உனக்கு புகழ் என்பார்கள் என்னை பாதுகாப்போடு எழுப்பியது யார் என் உயிரை பத்திரமாக திருப்பி கொடுத்தவன் யார் நீயா அல்லாஹ் என்னை பாதுகார் என்று சொல்லுவார்கள்

வாகனம் ஓட்டுகிறீர்களா அதற்குரிய பாதுகாப்பிற்கு என்ன நிபந்தனையோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் ஓட்டினால் உங்களுக்கு பாதுகாப்போ அந்த பாதுகாப்பில் ஓட்டுங்கள் அதற்கு மேல் அல்லாவின் மீது நம்பிக்கை வையுங்கள் சொன்னார்கள் உங்களுடைய படுக்கைக்கு சென்றால் அதை நீங்கள் உதறுங்கள் முதலில் உள் ஏதாவது பூச்சிகளோ அல்லது உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய விஷ சந்துகளோ இருக்கக்கூடும் அதற்கு பிறகு வலதுபுறமாக திரும்பி الله ريتود صلى الله عليه وسلم شلوا أكل بسمك ربي ودعت جنبي وبك أرفعه اللهم يا الله إن أمسكت نفسي فرحمها سبحان الله يا الله إن يرابل إن ويريني بديت كندال فرحمها هذا ميد يركم كاتيا يا الله முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவருடைய துஆ உலகத்தில் அவரை போன்று ஒரு மனிதன் இல்லை அப்படிப்பட்ட புனிதருடைய இரக்கம் காட்டிய அல்லாஹ் என் உறக்கம் எப்படி இருக்கிறது உங்களுடைய உறக்கம் எப்படி இருக்கிறது நினைத்த திரும்ப விட்டால் ஃபல்லஹா அல் ஹஃபீதி இடத்திலே கேட்கிறார்கள் யா அல்லாஹ் காலையில் நீ அதை விட்டால் அதை நீ பாதுகாரியா அல்லாஹ் எப்படி நல்லடியார்களை பாதுகாப்பாயோ அது போன்று என்னையும் பாதுகாத்து விடியா அல்லாஹ் என்று காவதல்லாஹவின் பாதுகாப்பைக் கேட்டிருக்கிறோமா யா அல்லாஹ் என் ஈமானை பாதுகாரியா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா பாவங்களிலிருந்து என்னை பாதுகாத்து விடியா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா எல்லாம் மாணக்கேடாத சேர்களிலிருந்து என்னை பாதுகாத்து விடியா அல்லாஹ் கேட்டிருக்கிறோமா அல்லாஹ் இடத்திலே கேட்காமல் அல்லாஹ் எப்படி பாதுகாப்பான் சொல் அழைக்கிறார்கள் காலை விடிந்தது முதல் இரவு உறங்கும் வரை வீட்டிலிருந்து வெளியேறினாலும் உள்ளே வந்தாலும் கழிவறைக்கு சென்றாலும் கழிவறையிலிருந்து வெளியே வந்தாலும் எல்லா இடத்திலும் அல் ஹாபீதை அழைத்தார்கள் பாதுகாத்து விடுதானிடம் இருந்து பாதுகாத்து உண்மையான நீயத்திருந்தால் காலை விழிக்கும் போதும் மாலை உறங்கும் போதும் இரவு உறங்கும் போதும் வீட்டில் இருந்து வெளியேறும் போதும் வீட்டிற்குள் நுழையும் போதும் உண்மையான நீயத் அல்லாஹுடைய மகத்துவத்தின் நினைவு வீட்டை விட்டு ஒருவன் வெளியேறும் போது அல்லது காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைய தினம் என்றான் எனக்கு மேலானவன் அவனுடைய மேன்மையை என்னுடைய பாவங்களால் ஒருபோதும் நான் இறக்கிவிட மாட்டேன் உள்ளத்தில் இருந்து அவன் என்னை கண்காணிக்கிறான் நான் நன்மை செய்தால் இன்றைய நாளில் அது அவனுடைய அருள் நான் தீமையிலிருந்து என்னை தடுத்துக் கொண்டால் அது அவனுடைய பாதுகாப்பு என்னுடைய சக்தியால் அல்ல இன்று எனக்கு எது கிடைத்தாலும் அவன் கொடுத்தது எது தடுத்தாலும் அவன் தடுத்தது என்று நினைவோடு உண்மையான சாலிகான நீயத்தோடு யார் எழுந்திருக்கிறாரோ வீட்டிலிருந்து வெளியே செல்கிறாரோ ஒரு செயலை துவங்குவாரோ அவரை பாதுகாக்க மாட்டானா அல்லா அவரை பாதுகாப்பான் பாவங்கள் இருந்து அல்லா அவர்களை பாதுகாப்பான் உண்மையான உடையவர்களை அவர்கள் எப்படி அல்லாஹவை நினைக்கிறார்களோ அது போன்று அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் உள்ளத்திற்கு சொல்லிக் கொடுங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை ரப்புடைய பெயர்கள் பண்புகளை உள்ளத்திலே பதிய வையுங்கள் அதனால் தான் அல்லாஹுடைய தீன் அல்லாஹுடைய தூதர் காலை மாலையுடைய துக்களை வலியுறுத்தி உங்களுடைய நான்கு மணி நேரமும் நிலையாக இருக்க வேண்டுமா தயவு செய்து காலையிலே ஓதக்கூடிய துஆ என்ன மாலையில் எல்லாவுடைய தூதர் ஓதிய துஆ என்ன என்பதை எடுத்து வெறும் மந்திரமாக அரபியிலே ஓதாமல் தமிழிலே அதை